நீதிமொழியின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிங்களேன்.
மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், யாவால் தயவும் பெற்றுக் கொள்கிறான்.
ஐயோ, வாசிமா. Praise yeshua. அடுத்த நன்மையை பார்த்தீங்களா? என்ன அப்படின்னா, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், யாவின் தயவை பெறுவான். அப்ப யாவுடைய தயவை பெறுகிற மனைவி யாரு? இங்கதான் அறிகிற அறிவு வேணும். எல்லா மனைவியாலையும் யாவுடைய தயவு உண்டாகாது. ஏன்னா சண்டைக்காரி இருக்கா, சோம்பல்காரி இருக்கா, அக்கிரமக்காரி இருக்கா, வாய் அதிகமா பேசக்கூடியவ இருக்கா அப்படின்னு பைபிள் நிறைய சொல்லுது. ஆனா இங்க மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், யாவுடைய தயையை பெறுவான். அப்ப இந்த மனைவி யார்? இது அறிகிற அறிவு வேணும். நிறைய இருக்குது பைபிள்ல. நான் ரெண்டு வார்த்தையை மட்டும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, எபேசியருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிங்க.
மனைவிகளே, யாவுக்கும் கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள்.
முதல்ல மனைவி எப்படிப்பட்டவள் அப்படின்னா கீழ்ப்படுகிற குணம் உள்ளவளாயிருக்கணும். எங்க நன்மை கீழ்ப்படியாதவனுடைய புருஷனுக்கு நன்மை வராது. பொண்டாட்டி கீழ்ப்படியல அப்படின்னா யாவுடைய நன்மையை யாவுடைய தயையை பெற முடியாது. இங்க புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சரியா? இப்ப மனைவியானவள் யாரு? கீழ்ப்படுகிற குணம் உள்ளவள். 33 வாசிங்களேன்.
இப்படி உங்களில் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்தில் அன்பு கூற கடவான்.
ஆமென்.
மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்க கடவாள்.
நல்லா கேளுங்க. இங்க மனைவி புருஷன் மனைவிட்ட அன்பு காட்டணும். ஆனா மனைவி என்ன செய்யணும்னா புருஷன் அன்பு காட்ட சொல்லல. என்ன செய்யணும்? பயபக்தி. கான்செப்ட் புரியுதா? மனைவியானவள் புருஷனை பார்த்தால் பயபக்தியாயிருக்கணும். இந்த குணம் கொஞ்சம் வித்தியாசமானது. பயமும் பக்தியும் யார்கிட்ட வருது? சர்வ வல்லமையுள்ள யாவிடத்துல வரணும். அந்த பயமும் பக்தியும் புருஷனிடத்துல வரணும். எதுக்கு? புருஷன் நன்மை அனுபவிக்கவும் யாவுடைய தயவை பெறவும். சும்மா இல்ல, சும்மா இருக்கிறதுக்கு நீங்க இதெல்லாம் செய்ய வேண்டாம். நம்முடைய புருஷன் அதை அடைய வேண்டுமானால் அந்த காரியத்துக்குள், அந்த அனந்த பாக்கியத்திற்குள் அது நமக்கு கிடைக்க, என்னுடைய புருஷனுக்கு கிடைக்க வேண்டுமானால் மனைவியானவள் இதை செய்யணும்.
அடுத்த விஷயம் தான் கொஞ்சம் வித்தியாசமான விஷயம். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்துல 27வது அதிகாரத்துல,
நீ ஆட்டு மந்தைக்கு போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா,
நீ ஆட்டு மந்தைக்கு போய் நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா,
நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி
உன்னுடைய தகப்பனுக்கு பிரியமானபடி.
ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன்.
எப்படி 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 ருசியுள்ள பதார்த்தம் சமைக்கக்கூடிய மனைவி வேணும் இங்க. Praise yeshua. இங்க நிறைய பேருக்கு உப்பு போட தெரியாது, மிளகு போட தெரியாது, மஞ்சள் போட தெரியாது. இல்ல, சர்வ வல்லமையுள்ள யா சொல்றாரு, ருசியுள்ள பதார்த்தம் சமைக்கக்கூடிய மனைவிகளை உருவாக்கணும். அப்ப நம்முடைய பிள்ளைகளை இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? சமைக்க தெரியுமா பிள்ளைகளுக்கு? தெரியாதே. என்கிட்ட ஒரு நாள் ஒரு பிள்ளை சொல்லுது, ஸ்டவ்வத்தை வச்சவே தெரியாது. அது இல்ல, இன்னொரு பிள்ளை ஒண்ணு இருந்துச்சு. ஒரு பிள்ளை ஒட்டை அடிக்கணும் அப்படின்னு சொன்ன நேரம் அந்த பிள்ளை போய் ஒரு ஆள்கிட்ட போய் போன் கேட்குது. சூப்பரா இருக்குது பாருங்க. எதுக்கு போனு? இல்ல, யூடியூப்ல போனா ஒற்றை எப்படி அடிக்கணும்னு தெரியும். அல்லேலூயா. சமைக்கிறதுக்கு அப்ப தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒற்றை அடிக்கிறது யூடியூப்பை பார்க்கணுமா? இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு என்ன அப்படின்னா, குழம்பு வைக்கணும்னா யூடியூப் பார்க்கணும், பண்டம் செய்யணும்னா யூடியூப் பார்க்கணும், பலகாரம் செய்யணும்னா யூடியூப் பார்க்கணும். அட பிசாசே, அப்ப உன்னை பெத்தவ உனக்கு ஏன் இதெல்லாம் சொல்லி கொடுக்கல? யூடியூப்ல பேசி இருக்கிறது உன்னை தாயா தகப்பனா யாரு? உனக்கு சித்தப்பனா மாமனா மச்சானா யாரு சொல்லு? Praise yeshua. இங்க புரியுற சக்தி நம்மகிட்ட வரலையே. இங்க புருஷனுக்கு நல்ல மனைவியாக இருக்கணும்னா அந்த மனைவியானவள் ருசியுள்ள பதார்த்தங்களை செய்யக்கூடிய கற்றுக்கொண்டவளாக இருந்து அவள் அதை செய்கிறவளாய் மாறணும். இன்னைக்கு நம்ம எப்படி என்ன அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம பிள்ளைகள் சமைக்கணும், நல்லபடியா சமைக்கணும். முதல்ல உனக்கு தெரிஞ்சாதான் நீ கத்துக் கொடுப்ப இல்லையா? எனக்கு என்ன தெரியுமோ அதுதானே என் பிள்ளை கத்துக் கொடுப்பேன். எனக்கு சில விளையாட்டுகள் தெரியும். அப்ப நான் பைபிளை எடுக்கிற நேரம் என் யாவிடத்துல சொன்ன வார்த்தை இது, நான் வெத்தலை வச்சு பாக்கு வச்சு யாருக்கோ எதை கொடுத்து கத்துக்கிட்டேன், இதை ஒரு நாள் என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். உண்மை சொல்றேன், என் பையன் போய் எங்கெல்லாமோ என்னமோ படித்தான், பெரிய பையன். இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறேன். ஏன்? அதை கற்றுக் கொடுத்தா நான் குருதட்சணையை வேற ஒரு ஆளுக்கு கொண்டு வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதை கற்றுக் கொடுக்கக்கூடாது, என்னோட அது அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறேன்.
ஏன்? அதுக்கு குருநாதர் வேற. நான் இப்ப அதை கையில் எடுத்தா மறுபடி குருநாதரை நான் நினைக்கணும். அந்த காரியம் வரக்கூடாது எனக்கு. என் யாவாகிய யாஷுவா மேசியா எனக்கு தந்த காரியங்களை என் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும். அவர்கள் அதில் வளரணும். அதுபோல உன் தாய் தகப்பன்மார் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற நல்ல பழக்கமாகிய நல்ல சமையலை உன் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளணும். ஆமென். அது அவளுடைய புருஷனுக்கு யாவுடைய நன்மையை கொண்டு வருமா? அல்லேலூயா. இதுவரையும் வாசிச்சது இல்லல்ல, நமக்கு புரிஞ்சது இல்லல்ல, இன்னைக்கு புரியணும். வாசிங்க இன்னொரு வசனத்துக்குள்ளால 3 யோவான் 1வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க.
பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல்
நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று.
நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான்.
நன்மை செய்கிறவன் ஆமென். அல்லேலூயா. இங்க என்ன சொல்றார் பாத்தியா? நன்மை செய்கிறவன் யாவாகிய யாசுவா மேசியாவால் உண்டானவன். நல்ல குணம் இருக்கா? வேதத்தில் சொல்லப்பட்ட நல்ல குணங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த நல்ல குணங்களை நாம் அனுபவித்தால் நாம் யார் என்பதை அறிய முடியும். அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். நான் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியால் உண்டானவனா, இல்லது நான் ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறேனே, எனக்காக அடிக்கப்பட்டு எனக்காக ரத்தம் சிந்தி எனக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறேனே, அந்த யாசுவா மேசியாவுடைய பிள்ளையா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். எங்க இருக்குது? நன்மை செய்வதில் இருக்கிறது. நீயும் நானும் எப்படி நன்மை செய்கிறோம்? இதைத்தான் தேவன் யா சொன்னார், யாவை நம்பி நன்மை செய். நீங்க எத்தனை பேர் நன்மை செய்றீங்க? இப்ப நன்மை செஞ்சாதான் என்ன செய்ய முடியுமா? இல்ல, சத்தியத்தை மேய்ந்து கொள்ள முடியும். சத்தியம். அடுத்த வசனம் எங்க? நீங்க சங்கீதம் 37:3 போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நன்மை செஞ்சாதான் சத்தியத்துக்குள்ள போக முடியும். அப்ப நீ சத்தியத்தை அறியணும்னா, சத்தியத்துக்குள்ள கடந்து போகணும்னா, சத்தியவராகிய எம்பெருமானை நீ அறியணும்னா நன்மை செய்யணும். சும்மா போய் நானும் யாசுவா மேசியாவை ஆராதிக்கிறேன், நானும் யாசுவா மேசியா ஆராதிக்கிறேன் சொல்லாத. நன்மை இல்லை என்று சொன்னால் நீ ஆராதிக்கிற தேவன் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. நன்மை செய்தால் நீ ஆராதிக்கிற தேவன் யாவாகிய யாசுவா மேசியா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆமென். அப்ப நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்குது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் நன்மை செய்கிறேனா இல்லையா? இதுதான் அவருடைய பிள்ளைகளுடைய முதல் படி. இந்த படியில ஏறினாதான் சத்தியத்தை மேய்ந்து கொள்ள கடந்து போக முடியும்.
yeshua. அடுத்த படிதான் யாவிடத்தில் மகிழ்ச்சியா இருக்க முடியும். அதுக்கு அடுத்தபடிதான் உன் வழிகளை யாவுக்கு ஒப்புவிக்க முடியும். இது ஏதோ இல்லை அப்படின்னா நன்மையே இல்லைன்னா ஒன்னும் இல்லை. ஆனபடியினால் யாவுடைய சமூகத்தில் சத்தத்தை கேட்கிற யாவுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு நன்மை செய்ய பழகுங்கள். நன்மை செய்வீர்களே ஆனால் நீங்கள் யாஷுவா மேசியாவுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள். யா தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து சத்தியத்தின் பாதையிலே நடத்துவாராக. ஆமென்.